இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எவ்வாறு இருக்கும், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் விரிவாக பேசி வருகிறோம். அந்த வரிசையிலே சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கு என்பதை பற்றி தான் நாம் விரிவாக பேசப் போகிறோம். பொதுவாக இப்பொழுது சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை சொல்வதற்கு முன் சிம்மராசிக்கு இப்பொழுது தற்போது உள்ள கிரக அமைப்புகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது சொல்லியாக வேண்டும். சிம்ம ராசிக்கு சனீஸ்வர பகவான் அஷ்டம சனியாக மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அஷ்டம சனியாக செயல்பட துவங்கியுள்ளார். இது ஒரு கஷ்டமான காலம் சிம்மராசிக்கு என்று குறிப்பிட்டாலும் குரு பகவான் பதினோராம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். அதாவது ரிஷபராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிற குரு பகவான் மிதுன ராசிக்கு வருகிற மே மாதம் பதினோராம் தேதி அன்று பயிற்சியாகிறார். இவர் மிதுன ராசியில் ஓராண்டுகள் தங்கியிருந்து பலன்களை தருகப் போகிறார். அந்த வரிசையிலே சிம்ம ராசிக்கு குரு பகவான் பதினோராம் இடத்திற்கு வருகிறார் என்பது மிகவும் மகிழ்ச்சிகரமான செய்தி. இந்த மகிழ்ச்சிகரமான செய்தியை சிம்மராசி நேயர்கள் கண்டிப்பாக கொண்டாடித்தான் ஆக வேண்டும். காரணம், அவர்களுக்கு ஒரு பக்கம் வலி இருந்தாலும் வேதனை இருந்தாலும் மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடக்கும் என்பதைத்தான் இங்கு நாம் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அஷ்டம சனியாக இருந்து அது சில அல்லல்களும் துன்பங்களும் தந்தாலும் பொருளாதாரத்திற்கு எந்த வகையிலும் சிரமமும் இல்லாமல் தடைகள் இல்லாமல் உங்களுக்கு பொருளாதார வரவுகள் வரப்போகிறது. காரணம், லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக சிரமங்கள் இல்லாமலும் குடும்பத்தில் சில சில சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், உறவுகளிடத்தில் பிரிவுகள் என்பது இருந்தாலும் கூட உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் தடையில்லாமல் வரும் என்பதை நாம் இங்கு உறுதிப்பட கூற முடியும். இருப்பினும் சிம்மராசி நேயர்களை பொறுத்தளவில் நீங்கள் அதிகமாக பேசி சில நேரங்களில் பலரிடம் பகையை தேடக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. ஆகவே உத்தியோகஸ்தர்களாக இருந்தால் வேலை செய்யும் பணியிடங்களில் பணியாளர்களுடன் கூட வேலை செய்யும் பணியாளர்களுடன் ஒற்றுமையாக செல்ல வேண்டும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். விவாதங்களிலும் விதண்டவாதங்களிலும் தலையிடாமல் ஆர்கியூமெண்ட் செய்து வேலையினை இழக்கும் சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ளாதீர்கள். ஆகவே உயர் அதிகாரிகளுடன் அனுசரித்து சென்றால் உங்களுக்கு ஊதிய உயர்வும் கிடைக்கப்பெறும். நீங்கள் வேலையிலே நிரந்தரமாக இருப்பீர்கள். உங்களுக்கு நிம்மதியான பொருளாதார முன்னேற்றமும் வீட்டில் மகிழ்ச்சியும் ஏற்படும். அடிக்கடி கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடும். ஆகையால் நீங்கள் விட்டு கொடுத்து போனால் அவ்வப்பொழுது சண்டை சச்சரவுகளை குறைத்து கொள்ளலாம். இருந்தாலும் அதை தவிர்க்க இயலாது என்பதையும் நீங்கள் மனதினில் எடுத்துக்கொள்ள வேண்டும். குரு பகவானை பொறுத்தளவில் பதினோரு பதினோராம் இடத்திற்கு வருவதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். இதுவரை பலர் வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருப்பார்கள். சிலருக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கவில்லையே என்ற கவலை இருக்கும். சிலருக்கு திருமணம் நடைபெறவில்லையே என்ற ஆதங்கம் இருக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே என்று வேதனை இருக்கும். அனைத்தையும் சேர்த்து இப்பொழுது குரு பகவான் பதினோராம் இடத்திற்கு வருவதனால் உங்களுக்கு நற்பலன்களையும் சுபகாரிய நிகழ்ச்சிகளையும் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். திருமணம் ஆகாத ஆண் பெண் இருபாலருக்கும் திருமண முயற்சிகள் கைகூடும். வீடு கட்டி கொண்டிருந்த வீடு கட்டி கொண்டிருந்தவர்களுக்கு பாதியிலே நிற்கிறது என்று கவலைப்பட்டவர்களுக்கு கடன் வாங்கியாவது வீட்டை முழுமை பெற செய்ய முடியும். புத்திர பேறு இல்லை என்று கவலைப்பட்டவர்களுக்கு குரு பகவானின் அருளால் புத்திர பேறு கிடைக்கப் பெறும். உயர்கல்வி படித்து கொண்டிருப்பவர்கள் கவனமாக படிக்க வேண்டும். வேலையில் இருப்பவர்கள் கவனமாக வேலையில் பணியாற்ற வேண்டும். மேலும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டங்களில் லாபம் வருவதை சிக்கனமாகவும் செலவுகளில் கட்டுப்படுத்தியும் செயல்படுத்த வேண்டும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் உழைத்து கொண்டிருந்தால் அந்த அழுத்தத்திலிருந்து விடுபட்டு பொருளாதார முன்னேற்றத்தில் பெரிய லாபத்தினை பெறுவீர்கள். பணம் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் செழிப்பும் இருக்கும். கவலைகளை மறந்து நீங்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் கஷ்டங்களை தூக்கி எறிந்துவிட்டு அன்றைய பொழுதினை நிம்மதியாக உங்களுக்கு அமைத்து கொள்வதற்கு வாய்ப்புகள் கைகூடி வருகிறது. ஆகவே சிம்மராசி நேயர்கள், இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் என்பது எண்பது சதவீதம் குரு பகவானால் லாபம் அடைவீர்கள். இருபது சதவீதம் சனீஸ்வர பகவானால் அவ்வப்பொழுது சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதை தவிர்த்து பொருளாதார ரீதியில் மகிழ்ச்சி இருப்பதினால் உங்கள் மனதினை மாற்றி அமைத்து கொண்டு சுமைகளை சுமந்து கொண்டு நீங்கள் சுகபோகங்களை அனுபவிப்பதற்கு எந்த விதமான தடைகளும் இருக்காது. கடன்கள் கிடைக்கும், பழைய கடன்கள் அடைபடும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற சிம்மராசி நேயர்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சிம்மராசி நேயர்கள், நீங்கள் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. அஷ்டம சனி இருக்கிறதே, நம் எவ்வாறு க கஷ்டப்பட போகிறோமோ என்று கவலை கொள்ள வேண்டாம். உங்களுக்கு அஷ்டம சனியில் இருந்தாலும் குரு பகவான் ஆபத் பாந்தவன். குரு பகவான் உங்களுக்கு துணையாக நின்று உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தாங்கி பிடித்து உங்களை முன்னேற்ற பாதையில் கண்டிப்பாக எடுத்துச் செல்வார். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கும்போது கையில் காசு தங்கும், வங்கியில் இருப்பு உயரும், மக்கள் மத்தியிலும் உறவுகள் மத்தியிலும் உங்களுடைய பெயர் புகழ் பொருளாதார ரீதியாக உயர்வு ஏற்படும் போது உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். ஆகவே இந்த சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தளவில் நீங்கள் பொருள் வரவு கூடும். நீங்கள் உழைப்பை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தினந்தோறும் உழைப்பதற்கும் தொழிலில் முக்கியத்துவம் கொடுப்பதற்கும் வேலையில் முக்கியத்துவம் பெற்று நீங்கள் கவனம் செலுத்துங்கள். படித்து கொண்டிருக்கிற ஆண் பெண் இருபாலரும் படிப்பினில் முழு கவனம் செலுத்துங்கள். எந்த வேலை செய்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, சிறிய வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, உழைப்பை மட்டுமே நீங்கள் மூலதனமாக போட்டுவிட்டு உங்களுடைய வேலையில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டீர்கள் என்றால் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் தங்கு தடையின்றி பொருளையும் பொருளாதாரத்தையும் வாரி வழங்குவார். உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். இதில் எந்த விதமான சந்தேகமும் அச்சமும் கொள்ள தேவையில்லை. நீங்கள் மகிழ்ச்சிகரமாக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரை நீங்கள் குரு பகவானால் பலவிதமான பொருள் வரவையும் புகழையும் செல்வாக்கையும் பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு நன்மைகள் நடக்கப் போகிறது. இது உண்மை. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.